ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நவம்பர் 14 மற்றும் 15க்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை ஒன்லைனாக கொடுத்துருக்கேன், படிச்சுக்கோங்க. 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. 16வது நிதி ஆணையத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. பழங்குடியினர் கௌரவ தினம், அதாவது பிர்சா முண்டா அவருடைய பிறந்த தினத்தை தான் வந்து பழங்குடியினர் கௌரவ தினமாக வந்து கொண்டாடுறாங்க. எப்போனா நவம்பர் 15. பழங்குடியினர் கௌரவ தினம் எப்படின்னா நவம்பர் 15. இது யாருடைய பிறந்த தினம் அப்படின்னா பிர்சா முண்டா. இந்தியாவின் முதல் அரசியல் அமைப்பு அருங்காட்சியகம் அமைந்துள்ள இடம் எதுனா ஹரியானா சோனிபட். இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு அருங்காட்சியக தினம் அமைந்துள்ள இடம் ஹரியானா சோனிபட். தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்படின்னா 2022. தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2022. ஐநாவின் உலக நீர்த்தர கூட்டமைப்பு ஆலோசனை குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் நந்திவர்மன் முத்து. ஐநாவின் உலக நீர்த்தர கூட்டமைப்பு ஆலோசனை குழுவின் தலைவர், அதாவது உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் நந்திவர்மன் முத்து. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் பட்டியலில் முதலில் உள்ள மாநிலம் ராஜஸ்தான். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் பட்டியலில் முதலில் உள்ள மாநிலம் ராஜஸ்தான்.